Actor Vijay Antony அவர்கள் நிறைய விஷயங்களை வந்துட்டு சோஷியல் மீடியாவில் பகிர்ந்திருக்காரு. அதாவது அஹ், பேட்டிகள் மூலியமாவோ இல்லை ஏதாவது ஒரு ஈவெண்ட் மூலியமாவோ நிகழ்ச்சிகள் மூலியமாவோ அவருடைய கருத்துக்களை வந்து நிறையா பகிர்ந்து அது ரசிகர்கள் மனசில் ஒரு தீராத ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. நிறையா லைஃப்பில் மோட்டிவேஷனாகவும் வந்து இருந்திருக்கு விஜய் ஆண்டனியோடைய வேர்ட்ஸ் இல்லையா? ஸோ சமீபத்தில் ஒரு விஷயம் வந்து அவர் பகிர்ந்துக்கிட்டார். அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, எதுக்காக நம்ம ஈகோவை தூக்கிக்கிட்டே சுற்றணும்? நான் இப்போ ஏதாவது தப்பு பண்ணியிருந்தேன் அப்படின்னா என்னுடைய மனைவி க பாதத்தில் காலில் விழுந்து கூட நான் வந்து மன்னிப்பு கேட்டிருக்கேன். நான் வந்து தப்பு பண்ணியிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து இதை வந்து நான் செஞ்சுருக்கேன். அண்ட் அது மட்டும் இல்லை, என் பொண்ணுக்கிட்டேயுமே நான் வந்து சொல்லியிருக்கேன், நான் ஏதாவது தப்பு பண்ணேன் அப்படின்னா நான் வந்து உன்னுடைய அம்மா கிட்ட நான் மன்னிப்பு கேட்பேன். அதே போல் உன்னையும் நான் ஏதாவது அப்செட் பண்ணிட்டேன் அப்படின்னா நான் கண்டிப்பாக உன் காலில் கூட விழுவேன் அப்படின்ற மாதிரி தான் வந்து அவர் வந்து சொல்லியிருக்காராம். அதுதான் வந்து ஒரு வாழ்க்கையும் கூட. ஈகோவை தூக்கிக்கிட்டே சுற்றுறதுல என்னப்பா இருக்குது அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, இது சொல்லி கொடுத்ததன் மூலயமா அவருடைய மகளுக்கு ஒரு சிறந்த பண்பையும் வந்து சொல்லி கொடுத்துருக்காரு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா தப்பு பண்ணால் மன்னிப்பு கேட்கணும், இல்லாட்டி அந்த தப்பை வந்து பண்ணக்கூடாது இல்லையா? அதை வந்து சிறந்த ஒரு அவருடைய செயலாலேயே வந்து அவள் அவருடைய மகளுக்கும் வந்து ஒரு எடுத்துக்காட்டாக வந்து விளங்குறாரு. நிஜமாலுமே இந்த மனுஷனுக்கு ஹேட்ஸ் ஆஃப் தாம்பா அப்படின்ற மாதிரி எல்லா ரசிகர்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.